லட்சா சுரேஷ் சொன்னா மிருகபுத்திரன் அப்படின்னா, அப்பா மிருகபுத்திரன்லாம் யாரும் கிடையாதுப்பா, manushyaputhiran தான் இருக்காங்க. அதனால நீ வந்து தயவு செஞ்சு அவர் ஒரிஜினல் பேரை வேணாலும் சொல்லு, அவர் பேர் அப்துல் ஹமீதுன்னு பேரு. அப்புறம் அவன் கேட்டான், அது என்ன manushyaputhiran வச்சிருக்கான், அப்ப நாமெல்லாம் நான் காண்டாம். இப்ப இந்த மனுஷ்யபுத்திரனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். போற போக்குல விஷ விதையை தூவிட்டு போனா அந்த ஜென்மம். சோனியா காந்தி, karunanidhi போன்றவர்கள் மட்டும்தான் அவர் மதிக்கலன்னு வச்சுக்க. karunanidhi அவர் தான் கலாம் என்றால் கலகம் அப்படின்லாம் சொல்லி கேவலமா விமர்சிச்சார். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களை ஒரு சாதாரண ஸ்கூட்டர் மெக்கானிக் என்று தொலைக்காட்சி லைவ் ஷோல விமர்சித்த மனநோய் பிறண்டவன், மனநோய் தாக்கம் போன்று ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட் எப்படி கத்துவானோ அதே போன்று பேசிய manushyaputhiran பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் பாராட்டவா செய்ய போறான். அந்த ஆள் என்ன சொல்றான், பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தன்னைத்தானே செருப்பால் அடித்துக் கொள்வதற்கு சமம், பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தமிழ் மக்களை செருப்பால் அடிப்பதற்கு சமம் அப்படின்லாம் அந்த ஆள் உளறி கொட்டியிருக்கான். 1967லயே இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழக மக்கள் என்றைக்கு வாக்கு போட்டார்களோ அந்த மக்கள் மல்லாக்கா படுத்துக் கொண்டு தன்னைத்தானே காரி உமிழ்ந்து கொண்டார்கள் என்று இந்த வரலாறு சொல்கின்றது. இந்த பய போற போக்கில் என்ன சொல்றான் அடுத்தது, பாரதிய ஜனதா கட்சி தமிழினத்திற்கு துரோகம் செய்து விட்டது. டேய், இதுக்கு வாயால மட்டும் சிரிக்க முடியாதுடா நீ சொல்றதுக்கு, வேற வாயில ஆசன வாயால கூட சிரிக்க முடியாது. அப்பேரு கட்ட கேடு கட்ட பையன் அவன் சொல்றான். நான் ஏன் சொல்றேன்னா, இலங்கையில 1.5 லட்சம் தமிழர்களை அழித்து ஒழிக்க கிளஸ்டர் குண்டுகளை போட்டு அழித்து ஒழிக்க துணை போனது யார்? காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு நண்பகல் மதிய உணவுக்கு இடைப்பட்ட நேரத்தில் 2 மணி நேரம் இலங்கை தமிழர்களுக்காக நான் உண்ணாவிரதம் இருக்கின்றேன் என்று தலையில ஒண்ணும் கால் மாட்டுல ஒண்ணும் பத்திரமா எடுத்துக்காதீங்க. கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? கச்சத்தீவை இந்திரா காந்தியின் அழுத்தம் தாங்காமல் கச்சத்தீவை தாரை வார்த்த போது karunanidhi சொன்ன வார்த்தை, அது கச்சத்தீவு, எச்சத்தீவு, மிச்சத்தீவு, சொச்சத்தீவு. இப்படி எல்லாம் வார்த்தை வித்தை காண்பித்தது யார்? என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். போன வாரம் இதே இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடந்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொதுக்கூட்டம் நடந்தது. தஞ்சை ராமநாதன் அவர்கள் எனக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி யாரோ ஒரு சிம்பன்சி மாதிரி ஒருத்தர் பேசுறாரு, எனக்கு இந்த மாதிரி தனி மனித தாக்குதல் செய்யறதோ உருவகேலி செய்யறதோ எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. I am totally against it. நான் சொன்னேன், இப்படிலாம் நீங்கள் வந்து நக்கலாவோ கேவலமாவோ பேசாதீங்க அப்படின்னு. இல்லை ஜி, நம்ம கட்சியை பற்றி ரொம்ப கேவலமாக பேசினாரு, வேணா நீங்கள் லக்ஷா சுரேஷை கேட்டு பாருங்க, அதனால தான் நான் அவரை சிம்பன்சின்னு சொன்னேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அதனால் நீங்கள் வந்து அப்படிலாம் சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னா. அப்புறம் தான் பார்த்தா லக்ஷா சுரேஷ் சொன்னால் மிருகபுத்திரன் அப்படின்னா, அப்பா மிருகபுத்திரன்லாம் யாரும் கிடையாதுப்பா, manushyaputhiran தான் இருக்காங்க. அதனால நீ வந்து தயவு செஞ்சு அவர் ஒரிஜினல் பேரை வேணாலும் சொல்லு, அவர் பேர் அப்துல் ஹமீதுன்னு பேர். அப்புறம் அவன் கேட்டான், அது என்ன manushyaputhiran வச்சிருக்கான், அப்போ நாமெல்லாம் நான் காண்டாம இருக்குமா, நாம என்ன சிம்பன்சியா அப்படின்னு அவனும் கேட்டான். இல்லப்பா, ஏதோ அவர் வச்சிட்டு இருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. சமூக நீதினு சொல்லி ஒரு மதத்தை ஏசுவாங்க, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ஏசுவாங்க, ஒரு மதத்தின் நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக கேவலமாக ஆபாசமாக அருவருப்பாக பேசுவார்கள். பெண்களுக்கு நாங்கள் தான் பெண்களை நாங்கள் தான் மதிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க பெண்கள் இடுப்புக்குன்றதே சகஜமா வச்சுப்பாங்க. அது கட்சிக்கார பொம்பளை மட்டும் இல்ல, இங்க விருகம்பாக்கத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியோட இடுப்பை கூட கிள்ளின வரலாறு உண்டுப்பா. அதனால அவங்க எப்போதுமே கேவலமான செயலை செஞ்சுட்டு அவங்கள தங்களை வந்து யோக்கியர்கள் மாதிரி அவங்க நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுரேஷுக்கு சொல்லி புரிய வச்சேன். இப்ப இந்த மனுஷ புத்திரனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். போற போக்குல விஷ விதையை தூவிட்டு போனா அந்த ஜென்மம், அந்த நபருக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணுமா அப்படின்னு நீங்க யாராவது நினைச்சீங்கன்னா, பாரத நாட்டின் ஜனாதிபதியாகவும் பாரத நாட்டில் அனைத்து சமுதாயத்தினராகவும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, பௌத்தர்களாக இருந்தாலும் சரி, ஜைனர்களாக இருந்தாலும் சரி, அனைவராலும் அரசியல் எல்லையை கடந்து சோனியா காந்தி, karunanidhi போன்றவர்கள் மட்டும்தான் அவர் மதிக்கலன்னு வச்சுக்க. karunanidhi அவர் தான் கலாம் என்றால் கலகம் அப்படின்லாம் சொல்லி கேவலமா விமர்சிச்சாரு. அனைத்து மக்களாலும் உலக மக்களால் போற்றி பாராட்டப்பட்ட உலக மக்களின் நன்மதிப்பை பெற்ற முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களை ஒரு சாதாரண ஸ்கூட்டர் மெக்கானிக் என்று தொலைக்காட்சி லைவ் ஷோல விமர்சித்த மனநோய் பிறண்டவன், மனநோய் தாக்கம் போன்று ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட் எப்படி கத்துவானோ அதே போன்று பேசிய manushyaputhiran பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் பாராட்டவா செய்ய போறான்.
ஆனா நம் சகோதரர்கள் இல்லைங்க, அந்த ஆள் வந்து ரொம்ப கேவலமா பேசியிருக்கான் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதுல அந்த ஆள் என்ன சொல்றான், பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தன்னைத்தானே செருப்பால் அடித்துக் கொள்வதற்கு சமம், பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தமிழ் மக்களை செருப்பால் அடிப்பதற்கு சமம் அப்படின்லாம் அந்த ஆள் உளறி கொட்டியிருக்கான். 1967லயே இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழக மக்கள் என்றைக்கு வாக்கு போட்டார்களோ அந்த மக்கள் மல்லாக்கா படுத்துக் கொண்டு தன்னைத்தானே காரி உமிழ்ந்து கொண்டார்கள் என்று இந்த வரலாறு சொல்கின்றது. இந்த அரண்மனை நாய் இங்க மேடை போட்டு கொடுத்தான்னு சொல்லிட்டு இங்க வந்து விஷத்தை கக்கிட்டு போறான் அந்த அரண்மனை நாய். அந்த அரண்மனை நாய் போன்றவர்கள் நாவை அடக்கி பேசவில்லை என்றால் அரண்மனை நாயே அடக்குடா வாயே என்று எங்களாலும் பதில் சொல்ல முடியும். ஆனால் கண்ணியம் கருதி உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாவே பேசணும்னு நினைக்கிறேன். கடுமையான சொற்களை பயன்படுத்தாம மென்மையான சொற்கள்ல நான் அதனால இந்த போற போக்கில் என்ன சொல்றான் அடுத்தது, பாரதிய ஜனதா கட்சி தமிழினத்திற்கு துரோகம் செய்து விட்டது. டேய், இதுக்கு வாயால மட்டும் சிரிக்க முடியாதுடா நீ சொல்றதுக்கு, வேற வாயில ஆசன வாயால கூட சிரிக்க முடியாது. அப்பேரு கட்ட கேடு கட்ட பையன் அவன் சொல்றான். நான் ஏன் சொல்றேன்னா, இலங்கையில 1.5 லட்சம் தமிழர்களை அழித்து ஒழிக்க கிளஸ்டர் குண்டுகளை போட்டு அழித்து ஒழிக்க துணை போனது யார்? காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு நண்பகல் மதிய உணவுக்கு இடைப்பட்ட நேரத்தில் 2 மணி நேரம் இலங்கை தமிழர்களுக்காக நான் உண்ணாவிரதம் இருக்கின்றேன் என்று தலையில ஒன்னும் கால் மாட்டுல ஒன்னும் பத்திரமா எடுத்துக்காதீங்க. மனைவி துணைவின்னு யாராவது கேவலமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. தலைமாட்டில் கூலிங் ஏர் கூலர், கால் மாட்டில் ஃபேன். ஏங்க நீங்க திமுகவோட சேர்ந்து சேர்ந்து ஏன் இப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் வக்கர சிந்தனை ஆயிடுச்சுன்னு எனக்கு புரியல. எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. 2 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தேன் என்று தமிழ் மக்களின் தொடையில் கயிறு திரித்த karunanidhi கும்பலை விட தமிழகத்திற்கு துரோகம் செய்தது யார்? கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? கச்சத்தீவை இந்திரா காந்தியின் அழுத்தம் தாங்காமல் கச்சத்தீவை தாரை வார்த்த போது karunanidhi சொன்ன வார்த்தை, அது கச்சத்தீவு, எச்சத்தீவு, மிச்சத்தீவு, சொச்சத்தீவு. இப்படி எல்லாம் வார்த்தை வித்தை காண்பித்தது யார்? கச்சத்தீவை நீங்கள் இலங்கைக்கு தாரை வார்த்த காரணத்தால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதும் அதற்கு முன்பாக துப்பாக்கி சூட்டில் இறந்து போவதற்கும் தமிழக மீனவர்கள் இறந்து போவதற்கும் காரணமாக இருந்தது யார்? இதே திமுக தானே. அடே சண்டாளா, இவ்வளவு துரோகங்களை செஞ்சுட்டு நீ பிஜேபியை பார்த்து சொல்றிய, அதுக்கு தான் சொல்றேன், நீங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு மடை மாத்திரத்துல கெட்டிக்காரங்க நீங்க.
அதே போன்று காவிரி உரிமையை விட்டுக் கொடுத்தது யார்? 1971ஆம் ஆண்டிலே தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தது. அப்பொழுது இந்திரா காந்தி 1972 எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு போய் ஊழல் குற்றச்சாட்டை karunanidhi யின் மீது சுமத்தி ஒரு மிகப்பெரிய ஃபைலை கொண்டு போய் கொடுக்கிறாரு, இந்த அளவுக்கு ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு. அப்ப நல்ல வேளையா அதே நேரத்தில் இன்றைக்கும் உயிருடன் இருக்கக்கூடிய எங்கள் டெல்டா பகுதியைச் சேர்ந்த மன்னார்குடி ரங்கநாதன் என்ற பெரியவர் 1972 அதே காலகட்டத்தில் இவனுக்கு தமிழனுக்கு எப்படி வேணா துரோகம் செய்வானுங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அவரும் ஒரு வழக்கு தொடுக்கின்றார். இந்த சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்திரா காந்தியின் வற்புறுத்தல் காரணமாக சுப்ரீம் கோர்ட்டில் தொடர்ந்த வழக்கை இந்த karunanidhi வாபஸ் பெறுகின்றார். ஆனால் நல்ல வேளையாக மன்னார்குடி ரங்கநாதன் அவர்கள் போட்ட வழக்கின் அடிப்படையில் தான் காவிரி நதிநீர் ஆணையத்தின் இன்ட்ரீம் தீர்ப்பானது 1989 VP Singh பிரதமராக பாஜக ஆதரவு ஆட்சியிலே அமர்ந்து இருந்த பொழுது மண்டல் கமிஷனும் அமல்படுத்தப்பட்டது. காவிரி நதிநீர் தீர்ப்பாணையத்திற்கு இடைக்கால தீர்ப்பும் வந்தது. அதன் அடிப்படையில் இந்த 2018ஆம் ஆண்டில் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியானது தமிழகத்திற்கு காவிரி நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக காவிரி நதிநீர் தீர்ப்பாணையத்தை அமைத்தது. துரோகம் செஞ்சது முழுக்க திமுக. 2004 முதல் 2014 வரை இவர்கள் ஆட்சியிலே இருந்த போது இலங்கை அரசால் 700க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்பேற்பட்ட கேடுகட்ட தனத்தெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே செய்துவிட்டு இன்றைக்கு பிஜேபியின் மீது போற போக்குல இருந்தால் அப்படியே இது என்ன, நாங்க என்ன அப்படியே சும்மா இருந்துருவோம்னு நினைக்கிறியா நீ? உங்களுக்கு தூக்கம் போக்கும் விதமாகத்தான் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தினசரி உங்கள் கண்ணில் பூந்து புறப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றார். அந்த சூடு தாங்காமல் தான் நீங்கள் ஊர் ஊராக சென்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த பொய்யும் எடுக்கிறான். என்னடா அது சாதனை விளக்க பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு திமுகவை வண்ட வண்டையா திட்டத்துக்கு ஆறா நீங்க கூட்டம் நடத்துறீங்க அப்படின்னு யாராவது கேட்டா, ஆமாம், பொய் புழுறவனுக்கு கடுமையாக பதிலடி கொடுக்க வேண்டும்.
உண்மை ஊரை வீட்டை விட்டு இறங்கிறதுக்கு முன்னாடி பொய் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துடும் ஒரு பழமொழி உண்டு. அதை போன்று திராவிட முன்னேற்ற கழகம் புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்றது. இல்லாத ஒன்றை சொல்லி இருப்பது போன்று கட்டமைத்து தமிழர்களிடையே, தமிழக மக்களிடையே ஒரு குழப்பத்தை உண்டாக்குவதற்கு இந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த வாயால் வடை சுடும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது டீலிமிட்டேஷன் கொண்டு வராங்க, அதனால பாராளுமன்ற எண்ணிக்கையை குறைக்க போறாங்க அப்படின்னு போற போக்குல புர்லா விடுறான். அமித்ஷா அவர்கள் சென்ற மாதம் தமிழகம் வந்திருந்த போது புரோரேட்டா பேசிஸ்ல இங்கே தொகுதியானது உயர்த்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். மத்திய உள்துறை அமைச்சர் வாக்குறுதி கொடுத்த பின்பும் இவர்கள் பொய் புழுகுகின்றார்கள் என்பதை மக்களே, சகோதரர்களே, பாரதியர்களே, என் தமிழின மக்களை புரிந்து கொள்ளுங்கள். புரோரேட்டா பேசிஸ் உத்தரப்பிரதேசத்தில் இப்ப இருக்கக்கூடிய எண்ணிக்கையிலிருந்து உயர்ந்தா அதே போன்று தமிழகத்தில் அதே சதவிகிதத்தில் முன்பு எத்தனை சதவிகிதம் உயர்ந்ததோ அதே அளவுக்கு தமிழகத்திலும் உயரும் என்று புரோரேட்டா பேசிஸ்ல உயரும் என்று உத்தரவாதத்தை அமித்ஷா அவர்கள் கொடுத்த பின்பும் இந்த திராவிட முன்னேற்ற கழக பொய்யர்கள் எப்படி பொய் புழுகியே ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே போன்று தொடர்ந்து பொய்யையே புழுகிக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். மேடைக்கு தங்கு தடையின்றி சரஸ்வதி கடாட்சம் பெற்ற தங்கு தடையின்றி உரையாற்றும் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேச இருக்காங்க. அதனால இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்ததை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல்டா பேச ட்ரை பண்றேன். அதனால கொஞ்சம் கரடுமுரடான வார்த்தைகள் இருந்தால் பொறுத்தருள்க. யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவனுக்கு அந்த மொழியில தான் பதில் சொல்லணும். ஊமைக்கு போய் நீங்க தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ ஹிந்தியிலயோ பதில் சொன்னீங்கன்னா, செவிடனுக்கு போய் சொன்னீங்கன்னா, கண் இல்லாதவனுக்கு சொன்னீங்கன்னா அவனாவது பிரெய்லி மொழியில புரிஞ்சுப்பான். ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழக சண்டாளர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பேசினீர்கள் என்றால் அந்த மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளாத தற்குறிகள், சண்டாளர்கள் பொய் புழுவது அரசியலை வைத்து சொத்து குவிப்பு நடத்துவதற்காக பேயாக அலைந்து கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர்கள் பாணியில் தான் பதில் சொல்ல வேண்டும். இங்கே பின்னாடி அம்மா உணவகம் இருக்கு, முன்னாடி அப்பா கடை இருக்கு.
இந்த அப்பா கடைக்கு காலையில இருந்து ஒரு 100 போலீஸ் 50 போலீஸ்னு மாறி மாறி நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு புரியல, இந்த அப்பா கடைக்கு ஏன் திடீர்னு இவ்வளவு போலீஸ் போடுறாங்க? ஒருவேளை அங்க பின்லேடன் ஏஜென்ட் யாராவது வந்திருக்கானா, இல்ல ISIS தீவிரவாதி யாராவது வந்திருக்கானா, இல்ல பயங்கரவாதி யாராவது வந்திருக்கானா அப்படின்னு நம்ம யோசிச்சா, பாரதிய ஜனதா கட்சியின் சகோதர சகோதரிகளை கண்டு இந்த டோப்பா அப்பா பொம்மை முதல்வர், வாயால் வடை சுடும் முதல்வர் பயந்து போய், நீங்க கஞ்சா வைக்கிறவனை பிடிக்காதீங்க, நடு ரோட்ல முன்னாள் முதல்வருக்கு மெய் காப்பாளராக இருந்த எஸ்ஐ கொன்னா கூட அவர் போய் ஸ்டேஷன்ல போய் என்ன கொலை பண்ண போறான்னு கதறாரு திருநெல்வேலியில. அவரை பத்தி அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களோ எடுக்க மாட்டீங்களோ தெரியாது. ஈரோடுல நேற்றுக்கு கார் உள்ளே வச்சு ஒரு ரவுடியை வெட்டி கொல்றாங்க. தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சிறுமிகள் மீது பாலியல் பலாத்காரம், பாலியல் அத்துமீறல், என்ன நடந்தாலும் கவலைப்படாதீங்க. அண்ணா நகர்ல 8 வயசு குழந்தைய 8 வயசுல ஆரம்பிச்சு 10 வயசு வரைக்கும் ஒரு சிறுமிக்கு ஒரு குரூர மனம் படைத்தவன் செக்ஸுவலா அபியூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம KMCல போய் அட்மிட் ஆன உடனே டாக்டர்கள் சொல்லி காவல்துறைக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் கேஸ் போட்டா உயர்நீதிமன்றம் ரிமாண்ட் பண்ணும்போது இந்த கேஸ சிபிஐக்கு கொடுங்கன்னு சொன்னா இந்த தத்தி ஆட்சி, தத்தின்னு ஒண்ணு உங்களுக்கு உடனே சின்ன தத்தியா பெரிய தத்தியான்னு வரும், டவுட் வரும். சின்ன தத்தி வெயிட்டிங், பெரிய தத்தியோட ஆட்சி 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி முகுல் ரோத்தகி என்ற வக்கீலை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல வாதாட வச்சு சிபிஐ எல்லாம் தேவையில்லை. இது மக்களுக்கான ஆட்சியா அல்லது ரவுடி பயல்களுக்கான ஆட்சியா? இது நல்ல மனிதர்களுக்கான ஆட்சியா இல்ல கஞ்சா குடிகளுக்கான ஆட்சியா? இது நேர்மையாளர்களுக்கு ஆட்சியா இல்ல அல்லேலியா பாபு போன்ற தரம் கெட்டவர்களுக்கான ஆட்சியா? இன்னைக்கு அல்லேலியா பாபு சட்டமன்றத்துல என்ன அவர் வந்து ஒரு மேல பேசிட்டாரு. அது வந்து அந்த நாய்வாலை வெட்டி நாய்வாலுக்கு சூப்பு வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கதையா? எப்போதுமே அடா போடான்னு பேசக்கூடிய, கொஞ்சம் ரவுடித்தனமாக பேசக்கூடிய அண்ணன் டோல்கேட் வேல்முருகன் சொல்றது அவரு என்னை வந்து அமைச்சர் வந்து என்ன ஒரு மேல பேசிட்டாரு. ஏங்க இவனுங்க பாரம்பரியம் என்னங்க? மகாத்மா காந்தியில் ஆரம்பிச்சு ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், கர்ம வீரர் காமராஜ், கக்கன், ஜீவானந்தம், எம்ஜிஆர், ஜெயலலிதா, மோடி, அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிஷன் அத்வானி என்று அனைவரையும் தடித்த வார்த்தைகளில் கேவலமாக, அருவருப்பாக, ஒரு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிலே, காது கூத்தும் அளவிலே அருவருப்பாக பேசும் இந்த கும்பலிடம் இந்த வேல்முருகன் எதை எதிர்பார்க்கின்றார்? கூவத்தை விட முடை நாற்றம் இருக்கும் இந்த சாக்கடை திராவிட முன்னேற்ற கழகத்திடம் சந்தன மனத்தையா எதிர்பார்க்கிறார் அவரு?
எனக்கு பின்பாக பலரும் சாதனையை பற்றி பேச இருக்கின்றார்கள். இந்த தமிழ் மக்கள் படும் வேதனையை பற்றி இதுகாரும் உங்களுடைய எடுத்துரைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.